கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதிபருவம் குருகுலச் சருக்கம் பகுதி 9. இப்பகுதியில் முதலில் இதுவரை நாம் கண்ட நிகழ்வுகள் உணர்த்தும் ஆன்மீக கருத்துக்களை காண்போம். சந்திரகுலத்திற்கு சிறந்த அரசன் தோன்ற வருணனின் செயலும் பிரம்மதேவனின் சாபமும் காரணம் ஆயிற்று. பிரபாசனின் மனைவியின் ஆசையால் அஷ்டவசுக்கள் மானுடராக பிறந்தனர். அவரவர் செய்த வினையே மனிதர்களின் பிறப்பிற்கும் வாழ்வின் இன்ப துன்பத்திற்கும் காரணம் என சைவ சித்தாந்தம் பகர்கின்றது. இந்நிகழ்வுகள் இதற்கு சான்றாக விளங்குகின்றன. தங்களின் பாபத்தை போக்க பிறந்து உடனே சிலர் இறப்பர். இதை புரிந்து கொள்ளாதவர்கள் பிள்ளையை பெற்ற பெண்தான் காரணம் என தேவையற்ற வார்த்தைகளை பேசி நோக அடிப்பர். மக்களுக்கு இதனை 7 வசுக்களின் பிறப்பும் இறப்பும் உணர்த்தும். மாணிக்க வாசகப் பெருமான் திருவாசகம் போற்றி திரு அகவலில் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்று கருவின் உற்பத்தி பற்றியும், ஒவ்வொரு மாதமும் தாயின் கருவறையில் எங்ஙனம் பிழைத்து வளர்ந்து மனித உருவம் அடைகிறது, பின் 10வது மாதம் தாயுடன் தானும் கஷ்டப்பட்டு பிறக்கின்றது என்பதை தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் என்று உயிர்கள் தாயின் கருவறையில் உருவாகி பிறக்கும் முறை பற்றி பாடுகிறார். திருமூலர் பிரபஞ்ச வழியில் திரிந்து கொண்டு இருக்கும் ஆன்மாக்கள் கர்ம வினைப்படி தன் பெற்றோர்களை ஈசனின் விருப்பப்படி பெற்று பிறக்கின்றன என்று கூறுகின்றார். இக்கருத்திற்கு ஏற்ப அஷ்டவசுக்களின் பிறப்பும் பிரபாசன் பிறப்பும் அமைவதை மகாபாரதம் மெய்ப்பிக்கின்றது இல்லையா? இனி கதைக்குள் போவோமா?
கங்கை தன்னை விட்டு பிரிந்து சென்றதும் சந்தனு மிகவும் வருந்தினான். அவள் உருவத்தை ஓவியமாக வரைந்து வைத்து கொண்டு அன்று தொட்டு அகன்ற பூங்கொடியை இவனும் அழகுற எழுதி முன்வைத்தும் அவளோடு வாழ்ந்த நாட்கள், அவள் பேசிய வார்த்தைகள் இவற்றை எண்ணிக்கொண்டும் அவற்றை சொல்லிக்கொண்டும் வாழ்ந்து வந்தான். மேலும் தான் விரும்பி மணந்து கொண்ட மற்ற மனைவியர்களை திரும்பியும் பார்க்காமல் கங்கை தன் மகனை அழைத்து கொண்டு எப்போது வருவாள் என்று காத்திருந்தான். இவ்வாறு சந்தனு கங்கையின் நினைவில் வாழ்கின்றான். ஆண்டுகள் பல கழிகின்றது. ஒரு நாள் சந்தனு அமைச்சர் படைத்தலைவர் படைகள் சூழ காட்டிற்கு வேட்டையாட செல்வது போல் சென்று கங்கை குழந்தை இருவரும் அவனை விட்டு பிரிந்து சென்ற கங்கை நதிக்கரைக்கு சென்றான். முதன் முதலில் அவளை பார்த்த பூந்தோட்டத்தில் இருக்கும் மலர்பந்தலின் நிழலில் வந்து நின்றான். வண்டுகளின் ரீங்கார ஒலி, பெரிய குளம், அக்குளத்தில் இருக்கும் தாமரை மலர், அல்லி மலர், வாவி சூழ்ந்த மணற்குன்று, அங்கு ஓடும் நதி, அங்கு வீசுகின்ற தென்றல் காற்றையும் ரசித்தான். தன் மனம் கவர்ந்த கங்கையை பார்ப்போமா என மனம் கலங்கி தவித்தான். அவன் மனம் அவளை பார்க்க ஏங்கியது. காரிகையை இம்மையில் இன்னும் காண்டுமோ? கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.